Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சாலமோனின் உன்னத பாட்டு முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எருசலேமின் குமாரத்திகளே, கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. சில நேரத்தில் கருப்பாக இருக்கிற நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு வார்த்தை என்னென்னா, சகப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன்னு சொல்லி பைபிள் சொல்லலைன்னா, கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்குன்னு நம்மளுக்காக சொல்லுகிறது உன்னத பாட்டு ஒன்று அஞ்சு. சகப்பாக இருக்கிறவங்க வெயில் பட்ட உடனே அவங்களுக்கு ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். கிளைமேட்டுக்கு தகுந்த போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். குளிர் காலத்தில் ஒரு மாதிரி ஆகிடும், மழை காலத்தில் ஒரு மாதிரி ஆகிடும், காலில் சேத்து புண்ணு வந்துடும், சரீரத்தில் பல விதமான வியாதிகள் வந்துடும். ஒரு க்ரீம் போட்டால் அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும். ஆனால் இங்கே அழகாக சொல்லிக்கிறது, நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷம் வரும்னு நான் நினைக்கிறேன். என்றைக்குமே நம்ம அழகுங்க. ஏசப்பா நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நம்ம அழகு தான். ஆமென். ஏசப்பா நமக்குள்ளே இல்லைன்னா அழகே இல்லை. இந்த உலகத்தில் க்ரீம் எவ்வளோ தான் போட்டாலும் சரி, அவர் நமக்குள்ளே இருக்கிறார் பாருங்கள். அந்த ப்ரெசன்ஸே நமக்கு அழகு தான். அவர் நமக்குள்ளே இருந்து கிரியை செய்கிற அந்த வல்லமையே அழகு தான். அவர் நமக்குள்ளே இருந்து கிரியை செய்கிறவருடைய வரங்களே அழகு தான். அவர் நமக்குள்ளே இருந்து மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியாக நம்மளை வச்சுட்டு நம்மளை வச்சிருக்கார் பாருங்க. அவருடைய பரிசுத்தாவின் கனிகளே நமக்கு ஒரு அழகு தான். அவருடைய வார்த்தையை தினம் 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 நம்ம வாசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க, அதுவே ஒரு தனி அழகு தான். அவருடைய பாடலை பாடிக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க, அதுவே ஒரு தனி அழகு தான். எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீர்தானையா. எவ்வளோ ஒரு அழகான பாருங்களேன். நம்ம கருப்பாக இருக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் நம்மளை விட்டு போயிட்டு வேற ஒரு கூட்டத்தை கூட பழகி இருக்கலாங்க. ஆனால் ஆண்டவர் நம்ம விட்டு எடுபடாத நல்ல தங்கம். ஆமே, சொக்க தங்கம். அவர் தான் நம்முடைய அன்பு பிரசன்னம். ஆமாம், எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமாம், அவர் தான் நம்ம கூட இருக்கிறவர். அவர் இன்னொரு இடத்துல நம்ம சொல்கிறார் பாருங்க, கருப்பாக இருந்தால் அழகாக இருக்கிறேன், இன்றைக்கி சகப்பாக இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? என்னோடு பேசும் சிநேகிதன் நீர்தானே, என்னை விட்டு பிரியா துணையாளர் நீர்தானே, என்னோடு பேசும் சிநேகித நீர்தானே, என்னை விட்டு பிரியா துணையாளர் நீர்தானே. உறவுகள் பிரியும் உள்ளங்கள் உடையும் மனிதரின் அன்போ மாறி போகும். உறவுகள் பிரியும் உள்ளங்கள் உடையும் மனிதரின் அன்போ மாறி போகும். நீரோ என்றும் மாறாதவரே, ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவரே, நீரோ என்றும் மாறாதவரே, ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவரே. அவர் பாசமுள்ள நண்பராக அன்பராக நம்ம கூடவே இருப்பார்னு சொல்றாரு. கவலைப்படாதீங்க, அவர் கூட இருப்பார். அவர் கூட இருந்து அற்புதங்களை செய்வார். அவர் நம்ம கூட இருப்பார், உங்கள் கூட இருப்பார். எங்கே போனாலும் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு அவர் தான் கூடவே இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, இல்லை இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, கூடவே இருக்கிறேன்னு சொல்றார். அவர் உங்க கூடவே இருப்பார். ஏன்னா அழகா இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் உங்களை ஒதுக்கின போதும் அவருடைய பிரசன்ஸ் உங்களை எல்லாருக்கும் முன்னாடி பெரிய அழகுள்ளவர்களாய் மாற்றி கொண்டிருக்கிறது. மேன்மையாக உங்களை வைக்கிறது. உங்களை எல்லாம் உதாசீனப்படுத்திருக்கலாம், அந்த பிரசன்ஸ் உங்களோட கூட இருக்கிறது. அந்த மகிமை உங்கள் கூட இருக்கிறது. அந்த இரக்கம் உங்கள் கூட இருக்கிறது. அந்த அக்கினி உங்கள் கூட இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், விசுவாசத்தோடு நீங்கள் காத்துருங்க. நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன். ஆமாம், ஆண்டவருடைய நாமத்துக்காக சொல்கிறேன், சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையை குறித்து கவலைப்படாதீங்க. இயேசுவின் ரத்தம் சொல்லிக்கிட்டே இருங்க. இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். அவருடைய அன்பை ருசி பார்த்துக்கிட்டே இருங்க. அவருடைய பாசத்தை அப்படியே உள்ளம் பொங்கணும். அவருடைய அன்பு உள்ளம் பொங்கணும். அவருடைய அக்கினி உள்ளம் பொங்கணும். என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசென்னை ரட்சித்த நான் நாடி பாடுவேன், எவரும் அறியாரே என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே, ஓ என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசென்னை ரட்சித்த நான் நாடி பாடுவேன், எவரும் அறியாரே என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே. சந்தோஷமாக இருக்கணுங்க. அவருடைய ப்ரெசன்ஸு நம்மளை விசேஷ விதமாக அழைத்து செல்லும். நம்முடைய உள்ளம் அவருடைய அன்புக்குள்ளே நிறைவாக இருக்கணும். நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன். அழகாக இருக்கிற நான் என்னோட கூட கோடான கோடி கூட்டத்தை ஆண்டவர் சமூகத்தில் சேர்ப்பேன். விசுவாசத்தோடு சந்தோஷமாக இருங்க. நீங்கள் அழகாக இருக்கிறீங்க. அந்த ப்ரெசன்ஸோடு இந்த நாள் முழுக்க ஆசுதமாக இருங்க. அநேகர் ஆண்டோட அன்புக்குள் நடத்துங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.